காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி முப்பத்தி ஏழு. குரு பக்திக்கு ஈசன் செய்யும் அருள். சிஷ்யன் எப்படி நினைத்தாலும் கடை தேறணும் என்று நினைத்தாலும் சரி, அதை பற்றி தான் கவலைப்படுவதில்லை என்று வைத்துவிட்டாலும் சரி, இவனுக்கும் பரம ஞானம் கதி மோட்சம் கிடைத்தே தீரும். இவன் ஈஸ்வரனை நினைக்காவிட்டாலும் ஈஸ்வரன் இவன் பராபக்தியுடன் தாஸ்யம் செய்கிற குருவுக்குள் இருப்பதால் இவனுடைய பக்தியை வாங்கி கொண்டு எல்லா நமஸ்காரமும் ஒரு கேசவனைத்தான் சென்றடைகிறது என்றபடி வாங்கி கொண்டு இவனுக்கு பரம அனுகிரகம் பண்ணிவிடுகிறான். அவனுக்கு தன்னை ஈஸ்வரன் என்று பெயர் கொடுத்து ஸ்தானம் கொடுத்து பக்தி பண்ணினால்தான் அனுகிரகிப்பது என்ற எண்ணம் கிடையாது. எவராயிருந்தாலும் எவரிடமாயிருந்தாலும் கொஞ்சம் கூட தன்னலமே கருதாமல் பூர்ணமாக பிரேமையை வைத்து ஆத்ம அர்ப்பணம் பண்ணி சேவை செய்தால் அது தனக்கே செய்யும் பூஜை என்று ஏற்றுக்கொண்டு கிருபை செய்து விடுவான். அவனையே கூட திரிலோகநாதன் என்று தெரிந்து கொள்ளாமல் அதனால் கை கட்டி வாய் புதைத்து பூஜை பண்ணாமல் நம்மை சேர்ந்த நம்மை போன்ற ஒரு ஆள் என்றே நினைத்து ஆனாலும் தன்னலம் கலக்காமல் பூர்ண பிரேமையோடு சுவாதீனமாக கலந்து பழகினாலும் மோட்ச பர்யந்தம் அனுகிரகம் புரிந்து விடுவான். கோபிகா ஸ்திரீகள் விற்த்தாந்தத்தில் இப்படித்தான் பார்க்கிறோம். பக்தியின் உச்சஸ்தானம் எங்கே என்றால் அவர்களிடம்தான் என்று நாரதாதிகளும் சொல்லி நமஸ்காரம் பண்ணியிருக்கிறார்கள். கிருஷ்ண பரமாத்மாவே அப்படித்தான் கொண்டாடியிருக்கிறான். அவர்களுக்கு அவன் பரமாத்மா என்ற சமாச்சாரமே தெரியாது. பரமாத்மா என்ற ஒன்றை பற்றியே அவர்கள் கேள்விப்பட்டதில்லை. ஜாரசோரன் ஸ்திரீகளின் ஹிருதயத்தை பிரேமையில் தவிக்க வைப்பவன் திருடன் என்றுதான் அவனை தெரியும். ஆனாலும் அவனிடமே பிரேமை என்று சர்வசங்க பரித்தியாகம் பண்ணினார்கள். அந்த வார்த்தை கூட அவர்களுக்கு தெரியாது. ஆனாலும் பண்ணினார்கள். பகவான் அதையே மதித்து அவர்களை கோலோகம் என்கிற தன்னுடைய நித்யானந்த விகார பூமியிலே தன்னுடைய மகிஷிகளாக்கி பெரிய உயர்வு கொடுத்தான். இந்த விதமாக குருவையே சகலமுமாக நினைத்து பக்தி பண்ணி வந்தால் ஞானம் கதி மோட்சம் என்று ஒருவன் தவித்து வேண்டிக் கொள்ளாவிட்டாலும் ஈஸ்வரனே அவற்றை அனுகிரகம் செய்து விடுவான். இவனுடைய கர்மாவையும் பார்த்து ஈஸ்வரன் செய்வது என்கிறபோது சோதனைகள் வைக்கும்படி டிலே பண்ணிக்கொண்டே போகும்போது குருவின் சகாயம் இதையெல்லாம் சமாளிப்பதற்கு பெரிய பக்கபலமாக இவனுக்கு உதவும். அதாவது குருவின் மனஸ் என்பது ஈஸ்வரனுக்கு வேறே மாதிரியாக கொஞ்சமோ நிறையவோ இருக்கிறதில் அவனுடைய விளையாட்டிலே பரம அத்வைத அனுபூதிமான்களாக இருக்கப்பட்டவர்களுக்கு கூட கருணா நிமித்தமாகவே கொஞ்சம் பேதமாக தங்களுடைய தனி மனசு மாதிரி ஒன்று இருப்பதுண்டு. அனுபூதியிலே ரொம்ப மேலே போகாத குருக்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாகவே துவைத பாவம் இருக்கும். இப்படி கொஞ்சமாகவோ நிறையவேவோ இருக்கிறதில் குருவானவர்கள் சிஷ்யனின் கர்மாவுக்காக சோதனை டிலே என்று ஈஸ்வரன் ரொம்பவும் செய்துவிடாமல் அவனுடைய பிஹாஃபில் தாங்களும் ஈஸ்வரனிடம் பிரார்த்திப்பார்கள். தங்களுடைய தபோசக்தியையும் அதற்காக கொடுப்பார்கள். தங்களிடமே கூட சிஷ்யனின் கர்மாவை டிரான்ஸ்ஃபர் செய்து கொண்டும் உபகரிப்பார்கள். ஈஸ்வரனிடம் நேராக பேசி பழகக்கூடியவர்களானால் அவனிடம் சிஷ்யனுக்காக மன்றாடுவதிலிருந்து மிரட்டுவது வரை எல்லாம் செய்வார்கள். முன்னேயே கதைகள் சொன்னேன்.